அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் என்ற கணக்கில் பார்த்தால் 479வது நாள், விடுதலை அடைந்த நாள் என்று பார்த்தால், போர் நிறுத்தம் என்று பார்த்தால் 9வது நாள். பாலஸ்தீனத்தை, முழு பாலஸ்தீனத்தை நோக்கி பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதில் நேற்று இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தியை போராளிகள் தந்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் இதற்கு முன்னால் நடத்திய திடீர் தாக்குதல், ஆம்புஷ், பூபி ட்ராப் போன்றவற்றை பற்றிய வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் நேற்று வந்த ஒரு வீடியோ இஸ்ரேல் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ய'ஹி'யா சின்-வர் அவர்கள் சண்டையிட்ட போது முன்னணியில் நின்ற இராணுவ தளபதிகள், இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினர் எல்லோரையும் அவர்கள் அழித்த வீடியோ நேற்று வெளியாகி இருக்கிறது. அது இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே ய'ஹி'யா சின்-வருடைய சகாதத்துக்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் நேற்று அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பயங்கரமான செய்தி இஸ்ரேலுக்கு. அடுத்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம் என்னவென்று சொன்னால், அதனுடைய டயாஸ்போரா மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய நாடு கடந்து வாழும் யூதர்களுடைய நல்வாழ்வின் அமைச்சர் என்று கருதப்படக்கூடிய அமித் செக்கி என்பவர் புரூசில்ஸ் சென்று அங்கே நடக்க இருந்த ஹோலோகாஸ்ட் புரோகிராம், அதாவது யூதர்கள் 1943-44 ஹிட்லரால் அழிக்கப்பட்ட நாளின் நினைவு நாட்களை கொண்டாடுவதற்கு அல்லது நினைவு கூறுவதற்கு போக இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் நெத்தன்யாகு போகாதே, அங்கே ஹிந்து ரஜப் குரூப் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீ கால் வைத்தவுடன் உன்னை கைது செய்ய சொல்லி பிரகடனப்படுத்தி விடுவார்கள், அங்கே உள்ள நீதிமன்றங்களை அணுகுவார்கள் என்று சொல்லி நிறுத்தி இருக்கிறார். இப்பொழுது இராணுவத்தினர் மட்டுமல்ல, அமைச்சர்களே கூட போக முடியவில்லை. நேற்று எஜுகேஷன் மினிஸ்டர் போலண்டுக்கு போக இருந்ததை நிறுத்தியதை நாம் உங்களுக்கு நினைவு கூர்ந்தோம். இந்த வெற்றி திருவிழாவின், ஹமாஸ் பெற்ற வெற்றி திருவிழாவின் மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகின்ற நார்தன் காசாவிற்கு, வடக்கு காசாவிற்கு மக்கள் இதுவரைக்கும் 3 லட்சம் பேர் சென்று சேர்ந்திருக்கிறார்கள். நெட்சாரிம் இருந்து அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வெளியேறி இருக்கிறார்கள். சேனல் 12 அதை அவர்களுடைய அழுகையை, சேனல் 14 அவர்களுடைய அழுகையும் புலம்பல்களையும் வெளியிட்டிருக்கிறது. கண்ணீர் வடித்து கொண்டு வெளியே சென்றிருக்கிறார்கள். இஸ்ரேல் சில இடங்களில் காசாவிலேயே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறது. அது குறித்து ஒரு மன்னிப்பும் கேட்டுவிட்டு தான் அந்த படை வீரர்கள், அந்த படையினர் அங்கிருந்து வெளியே போயிருக்கிறார்கள். இது ஒரு மகத்தான வெற்றி நாள். இந்த வெற்றி பெருமிதத்தில் ஒருவர் ஒரு சாதாரண பாலஸ்தீன் நார்தன் காசாவுக்கு, வடக்கு காசாவுக்கு போய்கொண்டு இருக்கும்போது மயங்கி விழுந்திருக்கிறார். இன்னொரு வயோதிகர் பயணத்தின் சிரமம் தாழாமல் மௌத்தாகிவிட்டார் என்ற செய்தியும் வருகிறது. ஆகவே இங்கே வெற்றி திருவிழாக்கள் நார்தன் காசாவுக்கு போனது. அங்கே இஸ்ரேலிலே மாபெரும் தோல்வி மாபெரும் தோல்வி என்று எந்த முட்டாள் அமைச்சர் பென்கர் இதுவரைக்கும் அணுகுண்டை போடு, காலை வெட்டு, கையை வெட்டு என்று பேசிக்கொண்டு இருந்தானோ அவன் ஒப்பாரி வைத்து அழுகின்ற ஒரு வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. அடுத்தது ட்ரம்புடைய பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து மாற்றும் திட்டம் 22 அரபு நாடுகள் ஒட்டுமொத்தமாக எதிர்த்திருக்கிறது. அல் அஸ்கர் யூனிவர்சிட்டி நேற்று பத்துவா கொடுத்திருக்கிறது. ஆனால் ஹமாஸ் அவர்களுக்கு பதிலடி கொடுத்தது நேற்று குறிப்பிட்டோம். ஹமாஸ் இப்பொழுது காசாவை நாங்கள் எப்படி நிர்வகிப்போம் என்ற ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் நாங்கள் ஹமாஸ் உட்பட பாலஸ்தீன் அதாரிட்டியும் சேர்த்து கொண்டு எல்லா போராளி குழுக்களும் சேர்ந்து காசாவை நிர்வகிப்போம், வேற அந்த ஒரு குழந்தை கூட வெளிநாட்டுக்கு செல்வதற்கு அனுமதிக்க மாட்டோம், மருத்துவ உதவிகளுக்கு அல்லாமல் என்று அறிவித்திருக்கிறார்கள். ட்ரம்ப் அதை நான் தன்னுடைய வார்த்தைகளை பின்வாங்கும் முகமாக அவருடைய செயலாளர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் நாங்கள் நெத்தன்யாகுவினுடைய பதவி கவிழ்ந்து விடாமல் இருப்பதற்காக விட்ட ஒரு செய்திதான் அது, ஒரு அறிக்கை தான் அது. அல்லாமல் நாங்கள் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற முடியும் என்று நம்பவும் முடியவில்லை, நம்பவும் இல்லை, வெளியேற்ற விரும்பவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறார். அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறார்கள் ட்ரம்ப்போடைய அமைச்சரவையினர். ட்ரம்ப்பு பல கையெழுத்துக்களை போட்டார். அதை நமக்கு எல்லோருக்கும் காட்டினார்கள். அதில் 3 கையெழுத்துகள் அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்களாலே தடுக்கப்பட்டு விட்டது. ட்ரம்ப்புக்கு பதவியேற்ற அந்த இருமாப்பில் செய்த வேலைகள் இப்பொழுது பின்வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ட்ரம்ப் ஆளாகி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல தான் பாலஸ்தீன மக்களை ரீலொகேட் பண்ணுவேன் என்று சொன்னது, அது இப்பொழுது அந்தர்பல்ட்டி அடித்து அது நெத்தன்யாகுவுக்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்று சொல்கிறார்கள். இப்பொழுது முழு யுத்தமும் எங்கே நடக்கிறது என்று சொன்னால், அதற்குள்ளால் நார்தன் காசாவிற்கு இதுவரை 3 லட்சம் மக்கள் போய் சேர்ந்திருக்கிறார்கள். 7 லட்சம் மக்கள் கார்களிலும் வாகனங்களிலும் சொல்கிறார்கள். நெட்சாரிமிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறிவிட்டது. அவர்களுக்கு மிகப்பெரியதொரு ரிலீஃபு, மிகப்பெரியதொரு நிவாரணம். ஆகவே அவர்கள் சாரசாரையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் பல வீடியோக்களிலும் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது முழு யுத்தமும் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கரையில் நடக்கிறது. துல்காமில் நேற்று பல வீடுகளை எரித்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். அல் குத்ஸ் துல்காமை சுற்றியுள்ள எல்லா இடங்களிலும் வந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். 90 இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று மேற்கரையில் மட்டும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவத்திற்கு பதிலான இராணுவம் வந்திருக்கிறது. அதற்கு கன்னிவெடிகளை வைத்துக்கொண்டு காத்திருக்கிறார்கள் அல் குத்ஸ்.
என்று தெரிகிறது. நிபுலஸில் இறங்கி, அதாவது மேற்கரையோடு சம்பந்தப்பட்ட நிபுலஸில் இறங்கி கைதுகளை செய்கின்ற கைது படலத்தை தொடங்கி இருக்கிறது இஸ்ரேல். அதே போல் ஜெனினில் 80 வீடுகளை எரித்திருக்கிறார்கள். அங்கேயும் போராளிகள் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் தாக்குதலை நடத்தி இஸ்ரேலிய இராணுவத்தை ஓட்டி இருக்கிறது. ஆகவே மொத்தத்தில் இப்பொழுது காசாவில் என்ன நடந்ததோ ஒரு மினி காசா நடந்து கொண்டு இருக்கிறது. காசாவாக மாறிப்போன மேற்கரை என்றெல்லாம் நாம் காணொலிகளை போட்டோம். இப்பொழுது முழு கவனமும் முழு யுத்தமும் மேற்கரையில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் அல் குத்ஸ் வந்து அந்த மேற்கரையை முழுமையாக கையில் எடுத்துக்கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை எப்படி காசாவில் அழித்தார்களோ அதே போல் அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், காசா விடுதலை அடைந்து விட்டது, இனி மேற்கரையும் விடுதலை அடைந்து விடும். ஏனென்று சொன்னால் போராளிகளுடைய வேகம் அப்படி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதனை போராளிகளுக்கு இன்னும் கொஞ்சம் முதுகில் தட்டி தருகின்ற அளவில் நேற்று இஸ்ரேலிய சேனல் 12 ஒரு அறிக்கை விட்டிருக்கிற ஒரு ஆய்வை கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறது. அதில் ரெண்டு விஷயங்களை சொல்லுகிறது. ஒன்று, ஹமாஸ் தனக்கு வேண்டிய ஆயுதங்களை தானே தயாரித்துக் கொள்கிறது. புதுசு புதுசான ஆயுதங்களையும் ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடிக்கிறது. அதே போல ஏராளமான இளைஞர்களையும் அது சேர்த்திருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, ஹமாஸ் போராளிகள் இனி மேற்கரையிலும் வந்து சேருவார்கள். அதனிடையே நிறைய ரிசர்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஈரான் விலைக்கு வாங்கி, ஹமாஸ் மூலமாக ஈரான் விலைக்கு வாங்கி அயன்டோம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவல்களையும் ஈரான் கையகப்படுத்தி இருக்கிறது என்ற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஈரானுக்காக வேலை செய்தவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. ஆகவே போராளிகள் முழு அளவில் தங்களுடைய போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஓரளவு ஒரு பக்கத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மன்னிப்பு கேட்கிறார்கள், இன்னொரு பகுதியில் கண்ணீர் விட்டு கொண்டு வெளியேறுகிறார்கள், இன்னொரு பகுதியில் விலை போகிறார்கள் என்ற அளவில் அது நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே நெதன்யாகு ட்ரம்பை சந்திப்பதற்காக அமெரிக்கா செல்கிறார். அதே போல விட்காஃப் என்று சொல்லக்கூடிய ட்ரம்புடைய பிரதிநிதி அடுத்த வாரம் இஸ்ரேலுக்கு வருவதாக இருக்கிறார். அவரை காசாவுக்கு அழைத்தார்கள். அவர் காசாவுக்கு வருவேன் என்று சொன்னார். ஆனால் அவர் இஸ்ரேலுக்கு தான் போவார் போல தெரிகிறது. அதை பற்றி கவலை இல்லை. போராளிகள் முழு வேகத்தில் தங்களுடைய போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இனி லெபனான் பார்டரில் நேற்றும் ஒரு 9 பேரை இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்திருக்கிறது. ஆனால் 100 வாகனங்களில் பஸ்ஸுகளில் அங்கே வடக்கில் தெற்கு லெபனானில் உள்ள மக்கள், சதன் லெபனானில் உள்ள மக்கள் வந்து குடியேற வருகிறார்கள். அவர்களை பாதுகாப்பதற்காக லெபனானுடைய இராணுவமே பல வாகனங்களை அனுப்பியிருக்கிறது. சாதாரண பெண்கள் கூட இஸ்ரேலிய இராணுவம் போட்டிருக்க தடையை அங்கே தள்ளி இல்லையா, நான் போகிறேன்னு சொல்லிட்டு தள்ளிட்டு வருவதை காட்டுகிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் முகந்தொங்கி அங்கே நிற்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எதிர்த்து அடித்தால் 95,000 போர் வீரர்களோடு தயாராக இருக்கிறது ஹிஸ்புல்லா. ஆகவே ஹிஸ்புல்லா களத்தில் இறங்குவதற்கு எல்லா வாய்ப்புகளையும் தேடுவது போல தெரிகிறது. அந்த வாய்ப்புகளை இஸ்ரேல் ஏற்படுத்தி கொடுக்கும் போல தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்கிறதாவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.